ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்றைய உரையில் நர்மதையின் கோரதாண்டவத்தை தன்னுடைய கமண்டலத்துக்குள் அடக்கிய அந்த அதிசய நிகழ்வை, சங்கரரின் அதிசய நிகழ்வை பார்த்து பிரமித்து போய் நின்றார் அந்த குரு என்று நேற்று உரையை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். தம்மை குருவாக இருக்க வந்த அந்த இளம் பாலகனை கண்டதும் தமது குரு பரம்பரையின் பெருமைகள் அவர் நினைவுக்கு வந்தன. வாழையடி வாழையாக வந்த அந்த திருமரபில் இன்று புதிய செவ்வாழை கன்று ஒன்று தழைத்து நிமிருவதை கண்டதும் ஆனந்தமடைந்தார். அவ்வாறு குருவாக நின்றவர் கோவிந்த பகவத் பாதர். அவருடைய குருநாதர் கௌடபாதர். அவர் பதஞ்சலியிடமிருந்து பாடம் கேட்டவர். பதஞ்சலியோ ஆதிசேஷனின் அவதாரம். இந்த பதஞ்சலியிடமிருந்து சிஷ்ய பரம்பரை தொடங்குகின்றது. அந்த குரு பரம்பரையின் வரலாற்றை நாம் ஓரளவாவது தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதை பார்ப்போம் வாருங்கள். பரந்தாமனை, பார்க்கடல் வண்ணனை, அரங்கநாதனை ஆனந்தமாக சுமந்து கொண்டிருந்த ஆதிசேடன் அன்று தன் மீது அதிக பாரம் சுமத்தப்பட்டிருப்பது போல உணர்ந்தான். மெல்ல மெல்ல பார்க்கடலில் அமிழவும் தொடங்கினான். உடனே அவன் அச்சமுற்று, இவ்வாறு பாரமாக இருக்க காரணம் என்ன என்று கேட்டான். அப்போது அனந்த சயனாகிய எம்பெருமான், இது நாள் வரையில் நடராஜமூர்த்தியை என்னுடைய இதயத்தில் வைத்து பூஜித்து வந்தேன். அதனால் உனக்கு பாரம் இல்லாமல் இருந்தது. இப்போது அந்த சிற்றம்பல பெருமானை வெளியே வைத்து ஆராதிக்க தொடங்கி இருக்கின்றேன். அதனால் உனக்கு பாரம் ஆயிற்று. பாலையும் சர்க்கரையும் தனித்தனியே சுமந்தால் எடை கூடுதலாகத்தானே இருக்கும், அதுபோலதான் இதுவும் என்றார். இதை கேட்ட ஆதிசேடன் உள்ளத்தில் ஆனந்த நடனமாடும் ஆதி சிவனாம் நடராஜ திருவடிகளை தானும் தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாயிற்று. பாரளந்த பரந்தாமனை பாரில் பிறக்க அனுமதி கேட்டான். பரந்தாமனும் அவன் சிதம்பரத்தில் அவதரிக்குமாறு அருள் புரிந்தான். ஆத்திரேயர் எனும் அந்தன முனிவருக்கும் கோணிகா எனும் நங்கைக்கும் ஆதிசேடன் மகனாக பிறந்து பதஞ்சலி முனிவர் ஆனார். கடும் தவமாற்றி கலிநடம் புரியும் கண்ணுதற் பெருமானை கண்ணாரக் காணும் பெற்றினை கடிதில் பெற்றார். தில்லை கூத்தனின் திருவடிகளை தொழுது பிறவி பயனை பெற்ற பதஞ்சலி மாமுனிவர் அப்பெருமான் ஆணையினால் மூன்று பணிகளை செய்து முடித்தார். அவை மனம், வாக்கு, காயம் எனும் மூன்றின் நன்மைக்காக மூன்று சாஸ்திரங்களை தந்ததே ஆகும். முதலாவதாக மனம். மனம் மேன்மையுறும் பொருட்டு யோக சாஸ்திரத்துக்கு சூத்திரம் எழுதியிருக்கின்றார். மனதை நிலைப்படுத்தி சித்த சுத்தி உண்டாக்கும் மார்க்கத்தை கூறும் அந்த நூலுக்கு பாதஞ்சல யோக சூத்திரம் என்று பெயர்.
அடுத்ததாக வாக்கு எனப்படும் மொழி வளரும் பொருட்டு வியாகரணத்திற்கு பாஷ்யம் செய்து அதற்கு மகாபாஷ்யம் என்ற பெயர் சூட்டினார். காயம் என்ற உடல் நலத்திற்கு உபபேதமாகிய ஆயுர்வேதத்தை அடிப்படையாக்கி சரகம் என்ற நூல் எழுதியிருக்கின்றார். ஆத்ரேயர் புத்திரர் அல்லவா அவர்? அதனால் வைத்திய நூலுக்கு ஆத்ரேய சம்ஹிதை என்ற பெயரும் ஏற்பட்டது. ஆக மூன்று காரணங்களுக்கும், அதாவது மனம், வாக்கு, காயம் என்ற மூன்று காரணங்களுக்கும் மூன்று நூல்களை படைத்து பதஞ்சலி முனிவர் அந்த மூன்று கரணங்களையும் பரிசுத்தம் செய்தார். இலக்கண விளக்கத்திற்காக அமைந்த வியாகரண சாஸ்திரத்துக்கு பதஞ்சலி முனிவர் செய்த மகாபாஷ்யம் மிகுந்த பெருமையுடையதாக இருந்தது, ஏற்றம் பெற்றிருந்தது. அதனை பாடம் கேட்க நாலா திசைகளிலிருந்தும் 1000 மாணவர்கள் வரை சிதம்பரம் வந்து சேர்ந்தார்கள். வந்து சேர்ந்த அவர்கள் ஆயிரங்கால் மண்டபத்தில் வந்து அமர்ந்தார்கள். தான் ஒருவரே 1000 பேருக்கும் கற்றுக் கொடுப்பது என்பது சிரமம் என்பது மட்டுமில்லாமல் காலமும் வீணாகும் என்பதை அந்த பதஞ்சலி முனிவர் உணர்ந்திருந்தார். அதனால் 1000 நாப்படைத்த ஆதிசேஷன் உருவெடுத்து ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஒரே நேரத்தில் போதிப்பது என்று முடிவு செய்தார். ஆனால் ஆதிசேடன் வடிவெடுத்தால் தனது விஷம் நிரம்பிய மூச்சு காற்றால் அனைவரும் சாம்பலாகி விடுவார்களே என்று எண்ணினார். அதற்காக ஒரு திட்டம் தீட்டினார். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையே ஒரு திரை தொங்க விடுவது. ஒருபுறம் ஆசிரியர் பதஞ்சலி முனிவர், மற்றொரு புறம், அதாவது திரையின் மறுபுறம் மாணவர்கள். அதோடு மாணவர்களுக்கு சில கட்டளைகளையும் பிறப்பித்தார். முதலாவதாக குருவிற்கும் சீடர்களுக்கும் இடையில் உள்ள திரையை யாரும் விலக்கி பார்க்கக்கூடாது. இரண்டாவதாக, பாடம் சொல்லும்போது ஆசிரியர் அனுமதி இல்லாமல் யாரும் வெளியே செல்லக்கூடாது. அப்படி யாராவது அனுமதி இல்லாமல் வெளியே சென்றால் அவர்கள் பிரம்மராட்சராக மாற்றப்படுவார்கள். பாடம் தொடங்கியது. என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர.